வணக்கம் நேயர்களே. தமிழக வெற்றி கழகத்தில் தலைவர் Vijay சமீபத்தில் தனது கட்சியில் உறுப்பினராக சேர M Y T V K என்ற புதிய செயலியை அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த அறிமுகத்தின் பிறகு வெறும் ஒரு நாளில் மூன்று லட்சம் பேர் உறுப்பினராக இணைந்துள்ளனர் என்பது ஆச்சரியத்தையும் ஆவலையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த எண்ணிக்கையில் பெண்கள்தான் அதிகமானோர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாதாரண மக்கள் கட்சியில் இணைவதற்கான ஆர்வம் தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இரண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கும் இலக்கு உள்ளது என தெரிவிக்கின்றனர். M Y T V K செயலியின் தொழில்நுட்ப வசதி குறித்து பாராட்டப்படுவது ஒரு நொடிக்கு பதினெட்டு பேர் வரை உறுப்பினராக சேரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாபெரும் அளவில் விரைவாக உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் உள்ள பூத் நிர்வாகிகளை தலைவர் Vijay நேரடியாக கண்காணித்து வழிகாட்டும் வசதியையும் இந்த செயலி வழங்குகிறது. இந்த ஆரம்ப கட்ட வெற்றி தமிழக வெற்றி கழகத்தின் எதிர்கால வளர்ச்சிக்கும் உறுதியான உறுப்பினர் அடித்தளத்திற்கும் ஒரு வலிமையான ஆரம்பமாக அமைந்துள்ளது என பலர் எதிர்பார்க்கின்றனர். உங்களுடைய கருத்துக்களை மறக்காம இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செய்யுங்க.